விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழிதகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித்தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் அறுபத்து நான்கு. தாசிமோகன் கதையும் சூரசேனன் முக்தியும் தொடர்ச்சி. கோபத்தினால் கொதித்துக் கொண்டிருந்த அவள் கணவன் புதனோ அவள் பேசி முடிக்கும் வரையிலும் நல்லவன் போல் மௌனமாகக் கேட்டுக் கொண்டிருந்தான். பிறகு யம கிங்கரனைப் போல் துள்ளி அவளருகில் பாய்ந்து சென்று, எனக்காடி நீ புத்தி சொல்லுகிறாய்? என்று சீறி பூமியில் விழும்படியாக அவளை உதைத்துத் தள்ளி அடித்துக் கொன்றான். அதன் பிறகு அப்பாதகன் நீதியின் கரங்களில் இருந்து தப்ப வேண்டும் என்ற பயத்துடன் தன் வீட்டில் மிஞ்சியிருக்கும் நகைகள் முதலான பொருட்களையும் சுருட்டி எடுத்துக் கொண்டு தன் மோகனத்திற்குரிய வேசியின் வீட்டை நாடிச் சென்றான். அவளையும் அழைத்துக் கொண்டு அன்றிரவிலேயே அந்த நகரத்தை விட்டு அவன் வெளியேறி ஒரு காட்டை நோக்கி விரைந்து சென்றான். தவ முனிவர்கள் வசிக்கும் வனத்தின் வழியாக அவ்விருவரும் சென்று கொண்டிருந்த போது அங்கிருந்த ஆசிரமம் ஒன்றின் முன்னால் புதன் நின்றான். அந்த ஆசிரமத்தினுள் தாலவன முனிவர் என்பவர் தன் பத்தினியாகிய சுலபை என்பவளுடன் வசித்து வந்தார். புதன் அங்கு வந்த சமயத்தில் தாலவன முனிவர் ஸ்நானம் செய்ய வெளியே சென்றிருந்தார். அதனால் முனி பத்தினியான சுலபை மட்டும் ஆசிரமத்தினுள் தனியாக இருந்தாள். விதவிதமான மோக இச்சைகளை ருசி பார்ப்பதில் கை தேர்ந்தவனான புதன் உடனே மோக வெறி கொண்டு ரிஷி பத்தினியான சுலபையின் அழகில் மயங்கி சட்டென்று ஆசிரமத்தினுள் நுழைந்தான். அங்கு தனித்திருந்த சுலபையின் கரத்தை மோகாவேசத்தோடு பிடித்து இழுத்தான். உடனே சுலபை அளவு மீறிய கோபமடைந்து அவன் கையை உதறி எறிந்தாள். அவள் விழிகள் தீப்பொறி பறப்பது போல் சினத்தில் கொதித்துச் சிவந்தன. அடே துன்மார்க்கனே! மோகவசப்பட்டு நீ என்ன காரியம் செய்யத் துணிந்தாய்? என் பெயர்தான் சுலபையே தவிர உனக்கு நான் சுலபம் ஆகிவிடுவேனோ? மன்மதனைப் போன்ற உன் அழகினாலும் காளை போன்ற இளமையினாலும் வலிமையான உடம்பினாலும்தானே நீ பிற மாதர்களிடம் இன்பத்தை இடைவிடாமல் அனுபவிக்கிறாய். பத்தினிகளின் கற்பை அழிக்கவும் துணிகிறாய். இனி நீ அத்தகைய பெண்ணின்பத்தை சிறிதேனும் அனுபவிக்க முடியாதபடி உன் அழகும் இளமை வாய்ந்த கட்டுடல் முழுவதும் சீழும் இரத்தமும் கசிந்து நாற்றமெடுக்கும் குஷ்டநோய் பீடித்து உருக்குலைக்கட்டும் என்று சாபமிட்டாள். முனி பத்தினி இட்ட சாபம் அந்த வினாடியே பலிக்கத் தொடங்கிவிட்டது. புதன் அங்கிருந்து ஓரடி எடுத்து வைப்பதற்குள் முன்பாகவே அழகு ஜொலிக்கும் அவனது உடல் நிறமெல்லாம் கருத்துப் போய் கண், கை, காது முதலான உடல் முழுவதும் இரணம் உண்டாகி சீழும் செந்நீரும் ஊறி பொங்கிப் பார்ப்பவர்கள் பயந்தோடும்படியாக அவன் முகம் மாறி விகாரமடைந்தது. அந்த அருவருப்பான உருவத்தோடு அவன் அந்த ஆசிரமத்தை விட்டு வெளியே வந்து தன் பிரிய பரத்தையின் அருகில் நெருங்கினான். அந்த வேசியோ தன்னுடைய ஆசை நாயகனின் அகோரமான உருவத்தையும் தொழுநோய் பீடித்த உடலை பார்த்ததுமே அளவில்லாத அருவெருப்பும் அச்சமும் கொண்டு அவனை விட்டு விலகி ஓடிவிட்டாள். அதன் பிறகு மகா பாபியான புதன் தனக்கு அடைக்கலம் தந்து போஷிப்பவர் யாருமில்லாமல் அந்த வனாந்தரத்திலேயே சொறி நாய் போல் அலைந்து திரிந்து ஒரு நாள் உயிரும் நீத்து செத்துவிட்டான். அதன் பிறகு அவனுடைய ஆவியை யம தூதர்கள் கட்டி இழுத்து போய் பலவிதமான நரக குண்டங்களிலும் தள்ளி பலவாறாகவும் வதைத்து துன்புறுத்தினார்கள். முனி பத்தினி இட்ட சாபம் அந்த புதனை அத்துடன் விட்டு விடாமல் மறுபிறவியிலும் தொடர்ந்து வந்தது. அதனால் அவன் இந்த பிறவியிலும் குஷ்ட நோயுடனேயே வணிகனாகத் தோன்றினான். அரசனே, பாவத்தை துணிந்து செய்யும் இந்த மகாபாவியும் இந்த தேவ விமானத்தில் ஏறி இருப்பதாலேயே விமானம் மேலெழும்ப மறுத்து பூமியில் அழுந்திவிட்டது. இனி அவன் விமானத்திலிருந்து வெளியேறினால்தான் விமானம் மேலே கிளம்பும் என்று தேவகணங்கள் கூறி முடித்தார்கள். அவையனைத்தையும் கேட்ட சூரசேன மகாராஜன் மீண்டும் தேவகணங்களை பணிந்து வணங்கி, எனக்கு பெருவாழ்வு தர வந்த தேவகணங்களே, குஷ்டநோய் கொண்ட அந்த வணிகனின் சரித்திரம் எவ்வாறு இருந்தாலும் சரி, அவனுக்கு இத்தகைய குஷ்டநோய் உண்டாவதற்கு காரணமாக இருந்த பாவங்களை தீர்த்து அவனையும் புனிதனாக்கி எங்களோடு அவனையும் கூட அழைத்து கொண்டு போவதற்கு ஒரு வழி சொல்ல வேண்டும் என்று இறைஞ்சினான். அதற்கு தேவகணங்கள் இசைந்து அந்த குஷ்ட வணிகனை அருகில் அழைத்து அவன் மீது தங்கள் அருட்பார்வையை பொழிந்து அவனது பாவங்கள் அனைத்தும் மாறும்படியாக கணபதி என்னும் திருமந்திரத்தை மூன்று தரம் அவன் செவியில் உபதேசித்தார்கள். அதன் விளைவாக அந்த வணிகன் உடனே குஷ்டரோகம் பீடித்த தன் உடம்பிலிருந்து விடுபட்டு தெய்வ வடிவம் பெற்று தூயவனாகி நற்கதி உகந்தவனானான். உடனே தேவ விமானம் ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் பூமியிலிருந்து எழும்பி மேலே சென்றது. அந்த விமானத்திலிருந்த சூரசேன மகாராஜனும் அவனது நகர மக்களும் விநாயக லோகத்தையடைந்து அங்கு அளவற்ற நற்பாக்கியங்களையெல்லாம் அனுபவித்து கணேசரின் திவ்ய திருவடி நிழலைச் சார்ந்து பேரின்பத்தில் திளைத்து மகிழ்ந்தார்கள். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.